உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி viruchiga rasi அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட போகுது. அந்த காலகட்டத்தில் எந்த விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது, அதே மாதிரி எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத வீடியோவை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். விருச்சிக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் கொண்டது இந்த viruchigam rasi அன்பர்கள். விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பாசிட்டிவ் முதல்ல பார்த்துருவோம், நெகட்டிவும் கடைசியாக பார்த்துடலாம். இந்த காலகட்டத்தில் பாசிட்டிவ் என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னா உடனே எனக்கு லாட்ரி விழுமா, எனக்கு யாராவது பணம் ஏதாவது கொடுப்பாங்களா, ஏதாவது மேலே இருந்து கீழே பணம் வந்துடுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. லாட்ரி அதெல்லாம் வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அதை அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது நல்லது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்காத இடத்துலையும் பணம் வரக்கூடிய காலகட்டம். இல்லை நீங்கள் ரொம்ப நாளாக வரவே வராதுன்னு நினச்சிட்ருப்பீங்க சில பைசா, அந்த பணங்கள்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதனால் யாரெல்லாம் வந்து கடன் கொடுத்துருக்கீங்களோ, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க சில பேர்லாம். ஏன்னா viruchiga rasi என்பதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு அவங்களுக்கு என்ன வேணால் செய்யக்கூடியவர்கள், அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, அவங்க திருப்பி தராமல் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதை முயற்சி பண்ணிங்கன்னா கிடச்சிரும். அதே மாதிரி பிஸ்னஸில் இருக்கீங்க, பிஸ்னஸில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா சும்மா நீங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப பிரயோஜனம் எடுத்து பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, கிடச்சிருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சும்மா அப்ளை பண்ணிங்கன்னா பேங்க் லோன் கிடச்சிரும். இல்லை நீங்கள் நிறைய பேருக்கு உங்களுக்கு க்ரெடிட்டில் கொடுத்துருப்பீங்க, வராத பணங்கள் நிறைய இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா பணம் வருவதற்கான வாய்ப்புள்ள தருணமாக இந்த viruchiga rasi என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாடு யோகம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். யாரெல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, இங்கேருந்து நான் பணமே சம்பாதிக்கலை, இங்கேருந்து பணம் நஷ்டமாயிடுச்சு, நான் வெளிநாடு போனால் தான் இதுக்கப்புறம் சம்பாதிக்க முடியும், நான் அதுக்கான முயற்சிகள் பண்ணேன், ஆனால் ஒன்றும் நடக்கலைன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த 15 நாட்கள் பாஸ்போர்ட் எடுக்கிறதுலேருந்து எக்ஸாம்ஸ் எழுதுறதுலேருந்து வேலைக்கு முயற்சி பண்ணுறதுலேருந்து எந்த விஷயம் செஞ்சாலும் கண்டிப்பாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனுகூலம் இருக்குது.
அதே போல் வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஆனால் அதில் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன, அந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த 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 பார்ட்டி உங்கள் கஸ்டமர் வந்து ஃபாரினில் இருக்கக்கூடிய கிளையண்ட்டு கஸ்டமர் அவர் நல்ல பேமெண்ட்லாம் கரெக்டாக கொடுப்பாரா அப்படின்ற ஒரு வாட்டி செக் பண்ணிங்க. பேக்ரவுண்ட் செக் பண்ணிவிட்டு அனுப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்க போகுது. அதே போல் இம்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறாலும் அதே மாதிரி இம்போர்ட்லாம் பண்ணலாம். ஆனால் அந்த பணம் கொடுக்க வாங்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த viruchiga rasi என்பது இந்த 15 நாளில் ஷேர் ட்ரேடிங் பண்ணாதீங்க, பணம் யாருக்கும் கொடுக்காதீங்க. அது கடனாக இருக்கலாம், வட்டியாக இருக்கலாம், கிரெடிட்டாக இருக்கலாம், எதுவும் இந்த 15 நாள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் viruchiga rasi என்பது இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உடல் ரீதியான பாதிப்புகள் வரும். தேவையில்லாமல் வந்து உங்களுடைய உடம்பு ஏற்கனவே பிரச்சனை இருக்குது. நிறைய viruchiga rasi அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா ஹார்ட்டு ப்ராப்ளம் இருக்கும். அதே பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைலாம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா அதெல்லாம் அதிகமாகக்கூடிய காலகட்டம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மெடிக்கேஷன் எடுத்துருக்காது, சுகர் ப்ராப்ளமாக இருக்கலாம், பிபி ப்ராப்ளமாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் அது கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான மருந்து மாத்திரைலாம் கையில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய viruchiga rasi என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா இடம் சம்பந்தமான லாபம் உண்டு. நீங்கள் இடம் விற்கிறீங்க அப்படின்னா விற்கலாம், தப்பே கிடையாது. இடம் விற்க முடியாமல் கஷ்டப்படுறவங்கன்னா இந்த 15 நாளில் அதுக்கான முயற்சிகள் செஞ்சால் கண்டிப்பாக இடம் விற்றுருவீங்க, வீடு விற்றுருவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கக்கூடாது, இடம் வாங்கக்கூடாது, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடாது. 15 நாள் தான் டைம், ரொம்ப நாள்லாம் இல்லை. நீங்கள் ஒரு வருஷம் வாங்கக்கூடாதுன்னா கூட பிரச்சனை. ஆனால் அந்த 15 நாளை மட்டும் தவிர்த்துருங்க. இந்த 15 நாளில் நீங்கள் போய் ஒரு வண்டி வாங்கினா ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 15 நாளில் ஒரு வீடு வாங்கினீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டில் பிரச்சனைகள் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதுக்கான முயற்சிகளை தயவுசெய்து செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த 15 நாளில் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு சின்ன ஒரு சண்டை வந்தால் கூட அதுலேருந்து வெளில வர்றதுக்கான வேலையை செய்யுங்க. நீங்களும் திருப்பி பேசி சண்டைகளை பெருசாக்காதீங்க. மெயினாக வந்து அம்மா அப்பா கூட சண்டை போடுறது, கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், பிரச்சனைகள், குழந்தைகளுக்காக பிரச்சனைகள், அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் குழந்தைங்கிட்ட பேசுகிறீங்க செய்கிறீங்க அப்படின்னா இந்த 15 நாள் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத பேச்சுக்கள் அந்த சண்டையை பெருசாக்கி பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கணவன் மனைவி விஷயத்துலேயும் அது மாதிரி இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் இந்த 15 நாள் கொஞ்சம் பொலைட்டாக பேசுங்க. ஏன்னா ஏதாவது ஒன்று பேச நீங்கள் ஜாலியாக தான் பேசுவீங்க, அது ஒரு பிரச்சனையாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, அவங்களாம் உங்களுடைய பேச்சை கம்மி பண்ணிங்க. எல்லாம் தேவையில்லாத பேச்சு உங்களை தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்திடும். நிறைய பேருக்கு தேவையில்லாத பேசுனதுனால அவர் இதை பேசினார், உங்களை பற்றி தப்பாக சொன்னார், உங்களை பற்றி இப்படி சொன்னார் அப்படி சொன்னார்னு சொல்லி நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் தவறாக பரப்பப்பட்டு அதனால் பாதிப்புகள் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் 15லேருந்து ஜூன் 30 வரைக்கும் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
அதே மாதிரி ஏற்கனவே பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்குது, சண்டைகள் இருக்குது, சச்சரவுகள் இருக்குன்னா இந்த 15 நாள் அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களோட நார்மல் வேலையை பாருங்கள். இந்த 15 நாள் தான் நிறைய யோசனைகள்லாம் வரும். நம்ம பூர்வீக சொத்து பேசணுமே, செஞ்சோமே, அதில் இவங்க பிரச்சனை பண்ணிட்டாங்களே, நம்ம தம்பி சண்டை போடுறாரு, அண்ணன் சண்டை போடுறாரு, அக்கா சண்டை போடுறாங்களே, அவங்ககிட்ட போய் பேசினா என்ன, செஞ்சால் என்ன, நம்ம அவங்கள போய் நம்ம போய் சண்டை போட்டால் என்ன, பேசினா என்னன்னா இந்த எண்ணம் இந்த 15 நாளில் தோணும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதனால் பாதிப்புகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதே மாதிரி அப்பா வழியில் கொஞ்சம் தொந்தரவு வரும், அப்பா கிட்ட சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை அப்பாவுடைய உடல்நலத்துக்கு பாதுகாப்பு, உடல்நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பணம் செலவு பண்ணிங்க அப்படின்னா அந்த பணம் பெரிய லெவலில் செலவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் என்ன சொன்னேன்னா, முதல்ல ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க சொன்ன காரணம் இந்த காரணம் தான். அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், குடுக்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்தேன். ஆனால் பணம் வருமானா நிறைய வரும், நிறைய சோர்சஸ்லேருந்து வரும். அந்த முயற்சிகள் மட்டும் செய்யுங்க. சார் அது பண்ணால் போதுமா சார்னா அது பண்ணால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. பணம் நீங்கள் தான் கொடுக்கக்கூடாது. இல்லை இல்லை சார் நானே ஏற்கனவே கடனில் தான் இருக்கேன், வாங்குகிற இடத்துல தான் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சில பேர் இந்த காலகட்டத்தில் வாங்கினா கூட இந்த 15 நாளில் பணம் வருது வச்சுக்கோங்க, நீங்கள் வந்த பணத்தை என்ன பண்ணுவீங்க? சரி நம்ம திருப்பி இவங்களுக்கு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது viruchigam rasi என்பதற்கு நல்லதாக பண்ணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. வண்டியில் போகிறது, வாகனத்தில் போகிறது அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் இப்போ பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை வச்சுக்காதீங்க. நான் வந்து வெளியூர் டூர் போகிறேன், நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக போகிறேன், அந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் வர்றதுக்கான காலகட்டமாக இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பெண்கள் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும், சண்டையை கொடுக்கும், ஒரு கெட்ட பேரையும் கொடுக்கும், ஒரு அவமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு 15 நாளாக இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ரெண்டு பேருமே, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நான் வந்து லவ் பண்ணுறேன், எங்கள் அப்பா கிட்ட போய் பேசி சம்மதம் வாங்கலாம்னு நினைக்கிறேன், எங்கள் அம்மாட்ட போய் பேசி சம்மதம் வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது நடக்காது. அது சண்டையில் போய் முடியும். அதனால் நிறைய மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட போகிறீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த viruchigam rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே viruchigam rasi அன்பர்களுக்கு கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள், தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் பெருசாக வராது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க சில விஷயங்கள் செய்யும்போது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவங்க ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை, அவங்க ஜாதகத்தில் கூடிய தசாபுத்திகள் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா ஒரு தசாபுத்தி நல்லா இருக்கும்போது எந்த பாதிப்பும் வராது. சின்ன சின்ன சண்டைகள் வந்தால் கூட தெரியாது அது. ஆனால் உங்களுடைய தசாபுத்தியும் சரியில்லை. இப்போ நிறைய viruchigam rasi என்பவர்களுக்கு என்னென்னா, சுக்கிர திசை போயும் சண்டைகள் பிரச்சனை நிறைய வருது. அதுமாதிரி சூரிய திசை போயும் நிறைய சண்டைகள் பிரச்சனைகள்லாம் சந்திச்சிட்ருக்கீங்க. அவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது முக்கியம். அதே போல் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி விவரங்கள், அதில் வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரம் கொண்டு டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் இருக்கும். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தரோம்லாம் கேட்குறீங்க. நோட்லேயே எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.